எனதருமை முக்குலத்தோர் ரத்த சொந்த உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஸ்கரன், இந்திய இராணுவ வீரன். எனதருமை தேவரினமே, வாள் எடுப்பவன் மட்டும் வீரன் அல்ல. தனது புத்தியை வாள்போல் கூர்மையாக்கி தனது இனத்திற்கு ஏற்படும் அநீதியை எதிர்கொள்ளும் வரை எவன் ஒருவன் குரல் கொடுக்கிறானோ அவன்தான் உண்மையான வீரன். புத்தியை தீட்டு, பேனாவை கையில் எடுப்போம், புதிய உலகத்தை படைப்போம். ஒரு வழக்கறிஞராகவும், ஒரு நீதிபதியாகவும், தேசத்தை காக்கும் போர் மறவனாகவும், உயிர் காக்கும் மருத்துவராகவும், ஒரு பொறியியல் அறிஞர்களாகவும் நம்முடைய இளைய சமுதாயத்தை உருவாக்குவோம். கல்வி, பொருளாதாரம், இப்போ உள்ள சூழ்நிலையில் அரசியல் விழிப்புணர்வு, அரசியல் அங்கீகாரம் பெற்றால் மட்டுமே தான் நம்மளுடைய முக்குலத்தோர் சமுதாயம் முன்னேற முடியும். முக்குலத்தோர் சமுதாயத்தின் மூத்த குடியான கள்ளர் இனத்தின் அரசியல் மாற்றத்தை நோக்கி அரசியல் அங்கீகாரம் பெற, அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்த கள்ளர் இனத்திற்கான ஒரு மாபெரும் கள்ளர் எழுச்சி மாநாடு வருகின்ற ஜனவரி 18, 2026 ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக 4 மணி அளவில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு எதிரே, திருச்சியில் அமைந்துள்ள பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு எதிரே ஒரு மாபெரும் கள்ளர் எழுச்சி மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கு நீ கள்ளன், நான் மறவன், அவன் அகமுடையான் என்று வாராமல் நமது முக்குலத்தோர் சமுதாயம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அனைவரும் அலைகடலென கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது மாமன்னர் ராஜராஜ சோழத்தேவரின் வழித்தோன்றல், மனுநீதி சோழனின் பேரன், வழக்கறிஞர், போர்க்குடி கள்ளரினத்தின் விடிவெள்ளி, சோழ பேரரசு கட்சி மற்றும் கள்ளர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் திருச்சி N.சரவணன் மழவராயர் அவர்கள். தமிழ் சமூகத்தின் மூத்த குடியான தேவர் இனமே, அணிதிரண்டு வாரீர் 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 என்று உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். வீரவேல் வெற்றிவேல். நன்றி, வணக்கம் உறவுகளே.